இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளம்பெண் ஒருவர் டிப்ளமோ நர்சிங் படித்துவிட்டு தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக வேலை பார்த்து வந்தார். இவர் சேத்தூரில் உள்ள தன்னுடைய அக்காள் வீட்டில் தங்கியிருந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த கொத்தனாரான மலைக்கனி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த மலைக்கனிக்கு வயது 28. இந்த பழக்கம் நாளடைவில் இரண்டு பேருக்கும் இடையே காதலாக மாறியது. இந்த நிலைமையில்தான் ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத போது மலைக்கனியை அக்காள் வீட்டுக்கு அந்த நர்ஸ் வரவழைத்துள்ளார். அங்கு சென்ற மலைக்கனி அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கடைக்கு அவசர அவசரமாக சென்று குளிர்பானம் வாங்கி வந்து அதில் மயக்க மருந்து கலந்து நர்ஸிடம் குடிக்க கொடுத்துள்ளார். குடித்த கொஞ்ச நேரத்தில் நர்ஸ் மயக்கமடைந்ததும் அவரை பாலியல் பலாத்காரம் செய்து அதை வீடியோவாக எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. கொஞ்ச நேரத்தில் அந்த நர்ஸ் மயக்கம் தெளிந்து எழுந்தபோது ஆடைகள் கலந்து இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அப்போது நான் தான் உன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், எனவே நான் உன்னுடன் உறவு கொண்டேன் என கூறி அந்த ஆபாச வீடியோவையும் அவரிடம் காண்பித்துள்ளார். அந்த வீடியோவை அழித்து விடுங்கள் என்று அந்த நர்ஸ் கெஞ்சியுள்ளார். சில நாட்கள் கழித்து என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அந்த நர்ஸ் கேட்டபோது இந்த மலைக்கனி அந்த பெண்ணை அலட்சியப்படுத்தியதுடன் நர்ஸின் அத்தை மகனுக்கு அந்த வீடியோவையும் அனுப்பியிருக்கிறார். இதை அறிந்த நர்ஸின் குடும்பத்தினர் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். நர்ஸை திருமணம் செய்து கொள்ளுமாறு அவர்களும் மலைக்கனியை கேட்டபோது மலைக்கனி கொலை மிரட்டல் விடுத்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அந்த நர்ஸ் ராஜபாளையம் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்ததன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மலைக்கனியை கைது செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.